கோவையில் கோவை மாவட்ட ஐக்கிய ஜனதா தளம் சார்பில் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் ஏப்ரல் 14ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதன்படி இன்று 135வது பிறந்தநாள் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து கோவை ரயில் நிலையம் முன்புறமுள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு கோவை மாவட்ட ஐக்கிய ஜனதா தளம் கோவை தியாகராஜன் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதில் கோவை மாவட்ட தொழிற்சங்க பாக்கியலட்சுமி பிரபு சங்கர் கலந்து கொண்டனர்.
கோவை மாவட்டத்தினுடைய முன்னணி அமைப்புகள் சார்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கிய அணியினுடைய மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு அரசினுடைய தோல் தோழர் வாரியத்தினுடைய மேலாள் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் லட்சுமிகாந்தன் அவர்கள் கலந்து கொண்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்துள்ளார். அதே போல இந்த நிகழ்விலே சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றிருக்கின்ற ஜனதா தளத்தினுடைய கோவை மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தியாகராஜன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியினை வருகை தந்து வாழ்த்துரை வழங்குவதற்காகவும் மரியாதை செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில ஒரு அற்புதமான ஏற்பாடுகளை எப்பொழுதும் முன்னின்று சமுதாயத்துக்காக அர்ப்பணிப்பு செய்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் வெற்றிலை கருப்புசாமி அவர்களும், அண்ணன் மருதாச்சலம் அவர்களும், முனுசாமி அவர்களும், மரியாதைக்குரிய சகோதரர் அன்பரசு ஆகியோர் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து ஒரு நல்லதொரு முறையில் இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கனவின்படி ஏழை எளிய மக்களுடைய நலன் காக்க வேண்டும். ஆமாம், ஏழை எளிய மக்களுடைய நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே அவருடைய கொள்கைகளின்படி இன்று ஒரு நிலைக்கு மக்கள் இன்று உயர்ந்து நிற்கின்றனர். அதற்காக இந்த தருணத்தில் அவருக்கு நன்றியை கூறி முன்னதாக அண்ணன் கருப்புசாமி அவர்களை வாழ்த்துரை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வாட்டி.